வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள வினை செயல் வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை செயல் வகை என்பதற்கு செயலை செய்யும் திறம் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது திருக்குறளுக்கு செல்வோம். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். தம் நண்பருக்கு நல்ல செயல்கள் செய்வதைக் காட்டிலும் தமக்கு பகைவராக உள்ளவரை நண்பராக்கிக் கொள்வதற்கு தேவையானவற்றை விரைந்து செய்ய வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், தம் நண்பருக்கு நல்ல செயல்கள் செய்வதைக் காட்டிலும் தமக்கு பகைவராக உள்ள ஒருவரை நண்பராக்கிக் கொள்வதற்கு தேவையானவற்றை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் எப்போதும் வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.